கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வாழ தெரியலன்னா வாழ்க்கை தான், என்ன பண்ண முடியும்? இல்லை சரி, நான் உதவி செஞ்சேன், அவர் உதவி செய்யலை, பழிய போட்டார், இதெல்லாம் ஒம்பா. இதெல்லாம் நீங்கள் உங்கள் மகனுக்கு ஏதாவது செய்வதாக இருந்தால் கூட திருப்பி தருவான் என்ற நம்பிக்கையோடு செய்யாதீர்கள். முதல்ல நம்பாதீர்கள். முதல்ல நம்புறதுக்கு இங்கே யாரும் இல்லை, யாரையும் நம்பாதீங்க, ஆபத்தானவன். சரிதா? அப்படியே குழந்தைன்னு நினச்சிக்க முடியாது, பெருசாகிட்டு இருக்கான். யாருன்னா நம்ப முடியுமா என்ன? யாரை நீ நம்புறியோ அவன் தான் உனக்கு முதல்ல எதிரியாக கூட இருப்பான். யாருக்கு தெரியும்? நம்பர் ஒன் ஃப்ராடு கம்பெனியாக மாற போகிறவன் அவனாக கூட இருப்பான். ஆமாம், ஒரு பதினஞ்சு வருஷமாக ஒரு பாம்பு வளர்த்துங்கிறாரு, எதுக்குடானா அது கொட்டி சாகணுன்ட்டு. அந்த பாம்பு அவர் வளர்த்தது எதுக்குடானா இவரை சாவடிக்கிறதுக்கு. அப்படிதானே கேள்விப்பட்டம்பா. ஒரு பெரிய ஸ்டண்டு மாஸ்டர் புருஸ்லியா, பேர் மறந்துச்சு, பேர் மறந்துச்சு எனக்கு தெரில. ஆமாம், மனைவி கையில் விஷம் குத்து சாக வச்சுட்டாங்க அப்படின்னு. அப்படிதானே? மெய்காப்பாளர்கள் ரெண்டு பேர் சாக வச்சுட்டாங்க நாட்டோட பிரதமரை. பார்த்தோம் நம்ம. அப்படிதானே? இந்த நாட்டில் நம்ம அதெல்லாம் என்ன பண்ணிக்கிறான், பார்த்துக்கிறோம். அதனால் உதவி செஞ்சேன், உதவி செய்யலை, போனேன், அதெல்லாம் சும்மா பேச்சு. முடிஞ்சால் செய்ய, முடியலன்னு என்ன பண்ணாத, கொடுத்துட்டே விட்டு போய் நேரு திருப்பி வரேன்லாம் எதிர்பார்க்காத. உன்னால் முடிஞ்சதை செய், சந்தோஷமாக செய். திரும்பி வரேன் என்ன பண்ணாத, கடுகளவும் உன் மேலே பழி போட்டாலும் இல்லை, கடவுளுக்கு உனக்கு தெரியும் தானே. இந்த உலகத்தில் எந்த மனிதர்கள் யாரையும் நீ நம்பாத, கடவுள் தவிர வச்சு இங்கே உண்மை எதுவுமே கிடையாது. நான் உனக்கு பல முறை சொல்கிறேன், உனக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் டீல். இந்த உலகத்தில் நம்புறதுக்கு ஒரு ஒரு விஷயம் இருக்குது, ஒத்துக்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்குது, உன்னை பாதுகாக்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்குதுன்னா எது மட்டும்தான்? கடவுள் மட்டும்தான். உன் கணவன் உன்னை கைவிட்டுருவான், உன் மனைவி உன்னை கைவிட்டுருவான், உன் புள்ள உன்னை கைவிட்டுருவான், எல்லாம் எல்லாம் சும்மா கடவுளும் நானும் மட்டும்தான். இங்கே நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன்றது மட்டும்தான் உண்மை. நான் இருக்கிறேன்றல அது மட்டும்தான் உண்மை. நான் உதவுனேன், போனேன், வந்தேன், அதெல்லாம் இன்னைக்கு இவ்வளோ இப்படி இப்போ உட்காந்துக்கிறீங்க இவ்வளோ, இது முன்னாடி நான் ஒண்டி தான் உட்காந்துருந்தேன். நாளைக்கு இதே மாதிரி ஒண்டியாக உட்காந்து இருப்பேன். போன வாரம் சச்சாங்க அங்கே நத்திங்கிறோம், பத்து பேர் இருந்தாங்க, என்ன பண்ணலாம்? ஏதோ போன வாரம் வந்து அந்த ஃபைவ் டேஸ் கோர்ஸ் முடிஞ்சதுனால அந்த பன்னெண்டு பேர் இருந்தாங்க, கொஞ்சம் மெஜாரிட்டியாக இருந்தது பார்க்கறதுக்கு. அதெல்லாம் உண்மை கிடையாது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நான் உதவி செஞ்சேன், அவர் எனக்கு உதவி செஞ்சாங்க. நடக்கும்போது நடக்கிறது தான் உண்மை, இருக்கும்போது இருக்கிறது மட்டும்தான் உண்மை. புரியுதா? மற்றதெல்லாம் வெறும் கனவு தான். அதனால் அது அந்த கனவு மேலே அக்கறை ஆகிட்டு என்ன பண்ணாதீங்க, உங்களை வேதனையாக்கி என்ன வர கூப்பிட்டுக்காதீங்க கூட சேர்ந்து கட்டி பிடிச்சி ஆயிரத்துக்கு. ஏன்னா நான் அழ தெரிஞ்சவன் வர, உனக்காக என்னால் அழ முடியும், உனக்காக நான் பேசக்கூட முடியும், உனக்காக எதனா கொஞ்சம் தான் செய்ய முடியும். என்னால் என்ன பண்ண முடியாது, முழுசாக உன் பாரத்தை என்னால் தூக்கிக்க முடியாது. நான் மட்டும் தூக்கிப்பேன்னு சொன்னான்னு வச்சுக்க, எல்லாம் இங்கே வந்து வந்துடுவான்.
அப்புறமா யாரை தூக்குறதுன்னு தெரியாத ஆகிட்டேன் நான். அந்த மாதிரியும் எனக்கு சாத்தியம் இல்லை. வாழ கற்றுக் கொடுத்துட்டா அவன் அவன் வாழ்வான் பாரு. நான் அதுதான் சொல்லித்தரேன். என்ன பண்ணுங்க, உங்களால் முடிஞ்சதை செஞ்சுட்டு கம்முன்னு போயின்னே இருங்க. நான் செஞ்சிட்டேன். எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அப்ரெண்டிஸ் படிக்கிறேன் நான். குப்பை அள்ளுற வேலை எங்கள் வேலை கிடையாது. நாங்கள் படிக்க போனோம். ஒரு டபிள்யூஎம் என்ன பண்ணால் இந்த குப்பையெல்லாம் சுத்தம் பண்ணுங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து க்ளோஸ் போட்டுன்னு அந்த குப்பையெல்லாம் வாரி சுத்தம் பண்ணியிருந்தோம். அம்மா அவன் இன்டர்வியூவில் வந்தான் கலாசி வேலைக்கு, நான் பாஸ் ஆகிட்டேன். அப்போ நான் வந்து எதுவும் எதிர்பார்க்கல, கம்மனே செஞ்சுன்னுக்கிறது தான். அதனால் உங்களுக்கு நீங்கள் பாட்டு செய் நேர்மையாக இருங்க. உங்கள் செயல் என்ன பண்ணுங்கள், அக்கறையோட செய்யுங்க. எப்போதும் நான் தான் சொல்லுவேன், கக்கூசில் போயிட்டு தண்ணி சரியாக ஊற்றுனீங்களான்னு யாருக்கு மட்டும்தான் தெரியும், சரியாக கழுவுனீங்களா இல்லையா தெரியும். நான் போகலன்னு கூட நீங்கள் சொல்லலாம் பப்ளிக் கக்கூசில். உங்கள் வீட்டிலனா நீங்கள் மாட்டிப்பீங்க, அது வேறு விஷயம். அது த ஏன்னா பார்க்குறதுனால இந்த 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 உலகம் ஒரு ஒரு பப்ளிக் கக்கூசுன்னு வச்சுக்கோங்க. இந்த உலகமே நீங்கள் வந்து பேல வந்துக்கிறீங்க, நீங்கள் சரியாக பேண்டிங்களா கழுவுனீங்களான்றது நீங்கள் தான் பார்க்கணும். மற்றவங்களெல்லாம் என்ன பண்ண முடியாது. ஏன்னா எல்லாம் உங்ககிட்ட தான். எவ்வளோ தூரம் நீங்கள் கழுவுனீங்க, எவ்வளோ தூரம் உங்கள் கையை சுத்தமாக வச்சுன்னு யாருக்கு தெரியும்? உங்களை தவிர வேறு யாருக்குன்னா தெரியுமா? நீங்கள் சுத்தமாக இருக்க. பித்தியார் எப்படி இருந்தாலும் யார் இஷ்டம் அது. கவலைப்படாதீங்க. நீங்கள் அதுக்காக தான் வந்திருப்பீங்க. உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது. நீங்கள் எதுவும் எத்தனும் வரல, பயப்படாதீங்க. ஆமாம், பேச தெரில உங்களுக்கு, பேச மாட்டேன், நான் கூப்பிட்றேன் வாங்க உட்காருங்க. ஏன்னா இந்த கேள்வினா கேளுங்க. கடவுள் உண்மைதானா கேளு, இருக்குதா கேளு, அடைய முடியுமா கேளு, அடையத்துக்கு வழிக்குதா கேளு, அடைஞ்சவங்களாம் உண்மைதானா கேளு, அடையிறதுக்கு சைவம் அசைவம் தேவைதானா கேளு. இல்லைன்ற நான் வா இல்லை அவனா சைவம் சாப்பிட்டு மட்டும் கடவுள் ஆச்சுட்டான்னு சொல்ல சொல்லி பார்க்கலாம், செருப்பாலே அடிக்கலாம் நாயே. இல்லை இப்படி சொல்கிறேன், ஆமாம் சொல்ல சொல்லு, சைவம் சாப்பிட்டா தான் கடவுள் அடைய முடியும்னு எவனா சொல்ல சொல்லு, செருப்பு கைட்டுன்னு அடிக்கலாம். என்ன பண்ண முடியும்? சைவம் சாப்பிட்டுக்கணும், அவ்வளோதான். சைவம் சாப்பிட்டாதான்றது தான் தப்புன்ற நான். நீ என்ன வேணா சாப்பிட்டுக்கலாம், யார் உனக்கு இன்னும் முழு சுதந்திரம் இருக்குது. நான் சொல்றது வெறும் மண்ணை சொல்லி கூட சாப்பிட்டு வாழ்ந்துட்டு போ. உன்னை யார் சொன்னா? நாங்கள் என் குரு சொல்லிட்டு போய்க்கிறான், சருகறிந்து வெறும் சருகு மட்டும் சாப்பிட்டு சாலர் வாழ்ந்த அவசியம், வெறும் சாரலில் மட்டும் உட்காந்துக்கிறேன். நல்ல கறி மீன்லாம் சாப்பிட்டேன்னா சிவனே வந்து கூட வந்து என்ன பண்ணிட்டு போயிடுவான், சாப்பிட்டு போயிடுவான். பிள்ளை கறியை குத்தணும் அதே புக்கில் தாங்கிறான். Don't worry. அதனால் நான் உதவி செஞ்சேன், எனக்கு உதவி செய்யலை, அதை பண்ணேன், அதெல்லாம் உதவி செஞ்சால் பண்ணிட்டு போயினே அவ்வளோதான். திருப்பி செய்யணுன்றதே இல்லை. பழிகாரம் ஆக்கினாலும் சந்தோஷப்பட்டுக்கோ, ம் பரவாயில்ல.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.